எனக்கு பயமா இருக்கு, காளி வந்து ஏதாவது ஹர்ட் பண்ணிடுவா, இல்லை தண்டு தண்டி தண்டிச்சிருவா அப்படின்னு. தண்டிச்சிருவாங்கிறத தாண்டி சோதிப்பா. காளி வந்து நிறைய சோதிப்பா. காளி உபாசனை எடுக்கிறவங்க இல்லை காளியை வந்து தலைமுறையாக கும்பிடுறவங்களுக்கு அப்பப்போ சோதனைகள் வரும். ஆனால் அந்த சோதனைகள்ல இருந்தும் கூட அவளை அவள் வந்து நம்மளை காப்பாற்றுவா. என்னன்னா அந்த சோதனை வரும்போது அவளை விடக்கூடாது. ஐயோ இவளை கும்பிட்டதுனால தானே எனக்கு இவ்வளோ கஷ்டம் வந்தது அப்படின்னு விடாம, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீதான் கதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையே பிடிச்சிட்டே இருந்தால் அந்த காளி வந்து கண்டிப்பாக நம்மளோடய இருப்பாள். இந்த காளி வந்து நம்ம எப்படி ப்ரே பண்ணணும் அப்படின்னா, பெருசாக காளி மந்திரம்லாம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம நம்ம வந்து சும்மா அன்பா அம்மான்னு கூப்பிட்டாலே வருவா. அன்பு அன்புக்கு அடிமையானவள் தான் காளி. அப்போ அன்புக்கு அடிமையானவள்னா அவளை வச்சு நான் நல்லா வேலை வாங்கலாமா அப்படிலாம் நினைச்சிங்கன்னா அதெல்லாம் அப்படிலாம் பாசிபிள் கிடையாது. அவள் வந்து பயங்கரமான சக்தி.